Hi friends, welcome back our channel. நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ஆடி கடைசி வார வெள்ளிக்கிழமை. எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலில் விளக்கு பூஜைக்கு நான் கிளம்பிட்டேன். நம்ம போய் அதை என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அங்கே போய் பார்க்கலாம். நீங்களும் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து காலையில் விளக்கு பூஜைக்கு சேர்ந்துருந்தோம். அதுக்கு வந்து டோக்கன் வாங்கியிருந்தேன். இரநூறுபான்னு கொடுத்து டோக்கன் வாங்கியிருந்தோம். நம்ம வீட்டிலேருந்து விளக்கு, அதுக்கப்புறம் வந்து பஞ்சபாத்திரம் இது மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்ம கோயிலே கொடுத்துருவாங்க. பிரசாதம் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் தான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ காலையில் வந்து ஐநூறு பேர்கிட்ட வந்து விளக்கு பூஜை பண்ணோம். அதே மாதிரி ஈவினிங்கும் ஐநூறு பேர் பண்ணுவாங்க. இது வந்து பிடாரி அம்மன் கோயில். ரொம்பவே சிறப்பான விளக்கு பூஜைங்க. அதுவும் வந்து ராவு காலத்தில் பண்ணும்போது அதனோட எஃபெக்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கோயிலில் வந்து நம்ம கொடுத்த பொருளெல்லாம் அந்த இலையை போட்டுட்டு பச்சரிசி போட்டு அதை விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு மஞ்சள் கொடுத்துருந்தாங்க. அதில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அருகம்புல் வச்சுட்டேன். வச்சுட்டு கொடுத்துருந்த அந்த ஃப்ரூட்ஸு அவங்க பிரசாதம்லாம் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து இலையில வச்சுட்டேன். பூஜையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காலையில் ராவு காலத்தில் பத்தரை மணிக்கு நல்லபடியாக பூஜை பண்ணியாச்சுங்க. அம்பாளுக்கு நல்லா பண்ணியாச்சு, பிள்ளையாருக்கு எல்லாருக்குமே பண்ணி சிறப்பாக செழிப்பாக நம்மளுடைய ஆடி வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு பூஜை சூப்பராக பண்ணியாச்சு. இவங்க தான் பிடாரி அம்மா. அதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. ரொம்பவே கருணையான தாயின்னு கூட சொல்லலாம். கேட்ட உடனே கேட்ட வரத்தை கொடுப்பாங்க. விளக்கு பூஜை பண்ணியாச்சு, நல்லா விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. குங்கும அர்ச்சனைலாம் பண்ணியாச்சுங்க. கோயிலே வந்து பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. சக்கரை பொங்கல், புளியோதரை, சுண்டல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுருக்கேன் பாருங்கள். பூ, உதிரி பூ எல்லாமே கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஸ்வீட்ஸு, அப்புறம் வந்து வளையல் எல்லாமே கொடுத்துட்டாங்க. நிறைய பெண்கள் வந்து இன்றைக்கி பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அதெல்லாம் எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு நான் உட்காந்த பக்கத்தில் வரைக்கும் எடுத்திருக்கேன். கோயில் பின்னாடி அந்த பக்கம்லாம் நிறைய பேர் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளால் எந்திரிச்சு போய் எடுக்க முடியாது, ஏன்னா ஒரே க்ரௌடாக இருக்கிறதுனால எடுக்க முடியாது. குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த பாக்ஸ்லேயே திருப்பி போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சோடனே எல்லாம் அவங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து அம்பாள் மட்டும் பார்த்துட்டு கொடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே நம்ம விளக்க கொண்டாந்து சாமி பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாரை அங்கேயே வச்சுட்டேன். அந்த இலையை எடுத்துகிட்டு வந்து பசுமாடு கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டாந்து வச்சுருக்கேன். கோயிலில் கொடுத்த பிரசாதத்தில் பாருங்கள், புளியோதரை, சக்கரை பொங்கல், சுண்டல், அப்புறம் இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே செம்ம மழைங்க. நல்ல வேளை நம்ம வர வரைக்கும் மழை விட்டு கொடுத்துச்சு. செம்ம மழையாக இருந்துச்சு. நல்லபடியாக ஆடி வெள்ளி கடைசி வார வெள்ளி பூஜை முடிச்சுட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.